நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீப திருவிழா சபரிமலை ஐயப்பன் கோவில் தான் நம்ம நினைவுக்கு வரும். அதிலும் மிக முக்கியமாக நினைவுக்கு வருவது கார்த்திகை தீப திருநாள். இந்த கார்த்திகை மாத தீப திருநாளோடு பிரதோஷமும் இந்த ஆண்டு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பிரதோஷம் சேர்ந்து வருவது, அதுவும் வெள்ளிக்கிழமையில் இந்த மூன்றும் சேர்ந்து வருவது ரொம்பவே சுபிக்ஷமானதாக பார்க்கப்படுது. சுக்கிர யோகம் கிடைக்க இந்த ஒரு பொருள் கிடைத்தால் போதும். இப்படி செய்வதன் மூலம் பணம் அப்படிங்கிறது லட்சம் லட்சமாக குவியும் அப்படிங்கிறதும் மீண்டும் இதே போல ஒரு நாள் கிடைக்காது. அதனால் இந்த நாளை தவற விடாமல் இந்த ஒரு பொருளை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்பவே ஒரு உகந்த தினமாக சொல்லப்படுது. இந்த நாளில் வரும் பிரதோஷத்தில் சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்புடையதாக பார்க்கப்படுது. அன்னைக்கு மாலை சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை கண்டு வணங்கி அவருடைய நல் அருளை பெறுவதன் மூலம் வாழ்வில் நம் கஷ்டங்கள் எல்லாம் எளிதில் வென்றுவிடலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் பார்த்தோன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. டிசம்பர் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபம், தீப திருநாள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நாளில் பிரதோஷ நாளும் வருவது கூடுதல் சிறப்பு. வெள்ளிக்கிழமை பிரதோஷ நன்னாளில் பிரதோஷ பூஜையை நம்ம தரிசனம் செய்தோன்னா சுக்கிர யோகம் கிடைக்கப் பெறுவோம் அப்படிங்கிறதும் ஐதீகம். சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லப்படும் வெள்ளிக்கிழமையில் பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்வது ரெட்டிப்பு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. அந்த ஒரு நாளில் இந்த ஒரு பொருளை கல்லுப்போடு சேர்ந்து வைப்பதன் மூலம் பணம் அப்படிங்கிறது லட்சம் லட்சமாக நம் வாழ்வில் குவிய பெற்று கோடீஸ்வரராக மாறுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு பொருள், அற்புதமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெட்டிவேர். வெற்றியை தரும் வெட்டிவேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகத்தில் வெட்டி வேருக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. எதிர்மறை சக்திகளை விரட்டி பணத்தை ஈர்க்க செய்யும் தன்மை இந்த வெட்டி வேருக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு கூடுதல் சிறப்பு. வீட்டுக்குள்ளே ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜியை பெருக்கணும் அப்படின்னா இந்த வெட்டி வேரை தாராளமாக பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல, மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த கல்லுப்போடு சேர்ந்து இந்த பொருளை வைப்பதன் மூலம் பணம் செல்வம் அப்படிங்கிறது பெருகுவதற்கான வாய்ப்பாகவே அது பார்க்கப்படுது. அவ்வளவு அற்புதம் மிகுந்த அந்த வெட்டி வேரை கல்லுப்போடு சேர்ந்து வைக்கணும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்து அதில் கை நிறைய கல்லுப்பை போட்டு அந்த உப்பிற்கு மேலாக வெட்டி வேர் வைத்து அந்த ஒரு கண்ணாடி பவுலை வீட்டோட தென்மேற்கு மூலையில் வைத்து விடுவது ரொம்பவே சிறப்பு. இப்படி வைப்பதன் மூலம் வீட்டில் உள்ள பண கஷ்டம் எல்லாமே நீங்கி பொருளாதார உயர்வு ஏற்படும் அப்படிங்கிறது 100% உண்மை. இப்படி வீட்டின் தென்மேற்கு மூலையில் இந்த ஒரு பொருளை வெட்டி வேரோடு சேர்ந்து கல்லுப்பை வைப்பதன் மூலம் பணம் அப்படிங்கிறது லட்சம் லட்சமாக பெறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் பிரதோஷம் அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை பிரதோஷ நேரத்தில் செய்வதன் மூலம் சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைப்பது மட்டுமல்லாமல் திரு கார்த்திகை தீபத்தோடு சேர்ந்து வரும் இந்த அற்புத நாளில் இதை செய்வதன் மூலம் பணம் அப்படிங்கிறது லட்சம் லட்சமாக பெறுவதற்கான வாய்ப்பாகவே அது பார்க்கப்படுது. திரியோதசி திதி அப்படிங்கிறது அமாவாசைக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் பௌர்ணமிக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் வரும். திரியோதசி திதி அப்படிங்கிறது பிரதோஷ பூஜை நடைபெறும் நேரம் அப்படின்னும், பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கும் அந்த நேரம். அந்த நேரத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அன்று திரு கார்த்திகை தீபமும் கூட திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகா தீபத்தை பார்த்துவிட்டு தரிசனம் செய்துவிட்டு அதற்கப்புறம் வீட்டில் முடிந்த வரை தீபம் ஏற்றுவது, நம்மால் எவ்வளவு முடியுதோ ஒற்றை படை எட்களில் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பிறகு சிவபெருமான் ஆலயத்திற்கு போய் சிவபெருமானை தரிசனம் செய்வது, தீப தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அன்றைய அற்புதமான அந்த நாளில் இந்த வெட்டி வேரோடு சேர்ந்து கல்லுப்பை தென்மேற்கு மூலையில் வைப்பதன் மூலம் பணம் அப்படிங்கிறது லட்சம் லட்சமாக பெருகும். மீண்டும் இதே ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் இந்த ஒரு பூஜையை செய்து, இந்த ஒரு சின்ன ஒரு எளிமையான வேலையை செய்து நம் வாழ்வில் பணத்தை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவே இதை ஏற்படுத்தி கொள்ளணும். அன்றைய நாளில் நந்தி தேவருக்கு 16 வகையான அபிஷேகங்களும் நடைபெறும். சிவலிங்க திருமேனிக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பெருமாள் அலங்கார பிரியன் அப்படிங்கிறது போல சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படின்னும் உண்மை. லிங்கமே வடிவென கொண்டு காட்சி தரும் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் குளிர குளிர அன்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும். ஒவ்வொரு கிழமையில் வரும் பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது அப்படின்னாலும் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாளில், அந்த அற்புதமான நாளில் பிரதோஷம் வருவது கடன், தரித்திரியம் முதலான பொருளாதார சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நீக்கும் அப்படிங்கிறது, சுக்கிர யோகம் கிடைக்க பெறலாம் அப்படிங்கிறதும் 100% உண்மை. சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லப்படும் வெள்ளிக்கிழமையில் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி சிவலிங்க திருமேனிக்கு அபிஷேகப் பொருட்களை வழங்கி செவ்வரளியும் வில்வமும் சாற்றி வேண்டியதையெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். சந்தோஷமாக பணத்தை பல அளவு பெருக்கி நம் வாழ்வில் சுகபோக வாழ்வை சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்பவே ஒரு உகந்த தினம். அன்றைய நாளில் பிரதோஷத்தில் சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அன்றைய நாளில் விரதமிருந்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். மூ உலகிற்கும் ஏற்படவிருந்த பேர் அழிவை சிவபெருமான் தன்னகத்தை நிறுத்தி காத்த கால வேலை தான் இந்த பிரதோஷ வேலை அப்படிங்கிறது உண்மை. வளர்ப்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என மாதம் இருமுறை பிரதோஷம் வந்தாலும் கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் திருக்கார்த்திகை தீபத்தோடு சேர்ந்து வரும் பிரதோஷம், வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது, மகத்துவமானது. இந்த நாளை தவற விடாமல் சிவ வழிபாடு செய்து தீபமேற்றி இந்த வெட்டி வேரோடு சேர்ந்து அந்த கல்லுப்பை வீட்டின் தென் மேற்கு மூலையில் வைத்து வழிபாடு செய்யலாம். செல்வ வளத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை எந்த ஒரு விதத்துலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.